Sillakidumma.
Sillakidumma.
Tom and Jerry ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சு.
பறந்து போ மற்றும் த்ரீ பிஹெச்கே படக்குழுவினர்களை வாழ்த்திய பிரபலங்கள் என்னன்னு டீட்டெயிலா பார்க்கலாமா? திரைப்படம் வெளியான முதலாவது நாளன்றே எல்லா பிரபலங்களும் திரைப்படத்தை வாழ்த்திருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். அட ஆமாங்க, இயக்குனர் ராம் இயக்கத்தில் மிர்ச்சி சிவா நடிப்பில் உருவான திரைப்படமான பறந்து போ மற்றும் இயக்குனர் ஸ்ரீ கணேஷ் இயக்கத்தில் சித்தார்த் நடிப்பில் உருவான த்ரீ பிஹெச்கே ஆகிய இரண்டு திரைப்படமுமே இன்றுதான் வெளியானது. இந்த நிலையில இந்த இரண்டு திரைப்பட குழுவினருக்குமே வாழ்த்துக்கள் தெரிவித்து நடிகர் சூரி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கமா ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறாரு. அதுல இன்று வெளியான இந்த இரண்டு திரைப்படமுமே அற்புதமான திரைப்படங்கள், ஒவ்வொரு குடும்பத்தின் இதயத்தையும் தொடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பறந்து போ திரைப்படமானது அப்பா மகன் இடையேயான ஆழமான பாச பிணைப்பையும் உணர்வுகளையும் புரிந்து கொள்ளும் ஒரு நிகழ்ச்சியான பயணத்தையும் உயிரோட்டமாக சித்தரிக்குது. அதே போலதான் த்ரீ பிஹெச்கே திரைப்படமும் ஒரு குடும்பத்தின் கனவு இல்லத்தை அடையும் உணர்ச்சிகரமான பயணத்தை அழகாக விவரிக்கும். இந்த இரண்டு திரைப்படங்களும் காதல், மகிழ்ச்சி மற்றும் வாழ்வின் உண்மையான தருணங்களால் நம்மையே மெய்சிலிருக்க வைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் மட்டும் இல்லைங்க, நம்ம சிலம்பரசன் அவர்களுமே த்ரீ பிஹெச்கே திரைப்படத்தை பாராட்டி ஒரு பதிவாயிட்டிருக்காரு. இப்படி ஒவ்வொரு பிரபலங்களும் இந்த இரண்டு திரைப்படங்களையும் பாராட்டியதற்கான காரணம் திரைப்படத்தின் நடிப்பு, திரைக்கதை, வசனம், இயக்கம் இப்படின்னு சொல்லிட்டே போலாங்க. நீங்களும் இதுவரைக்கும் இந்த இரண்டு திரைப்படங்களையும் பார்க்கலனா குடும்பத்தோட போய் தியேட்டர்ல பாருங்க.